வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழகத்தில் தலைமை ஆசிரியர் வேலைவாய்ப்பு வந்திருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர் வேலைவாய்ப்பு வந்துச்சு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விண்ணப்பிச்சுக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்கூல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர் வேகன்சி இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளியில், நம்ம இதுக்கு முன்னாடி நடுநிலை பள்ளியில் பார்த்தோம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொடக்க பள்ளியில் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் போல கட்டணமும் இல்லை, விண்ணப்பிக்கிறதுக்கான கட்டணம் இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சம்பளம் உங்களுக்கு முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. வயது பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது வயது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பம் பூர்த்தி செஞ்சு நம்ம கொடுத்து எப்படி இந்த வேலை வாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்குறத நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்லியிருப்போம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பாருங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸுங்கிறது தெரியும். தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு பயன் இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயனடைங்க. இல்லை உங்களுக்கு பயனடையலனாலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸை யாருக்காவது வந்து பார்த்தீங்கன்னா பயனடையும் சோசியல் மீடியா அந்த மாதிரி ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கலாம். போஸ்டிங் நேம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா தொடக்கப்பள்ளின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. இது கல்வி தகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிடிஇடி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெட்ல வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன்ல பாஸ் பண்ணியிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை விட நீங்கள் ஹையர் குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் ஓகே, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்கப்படுகிறது. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை கொடுக்கப்படும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியருங்கும் போது அதுக்கான பொறுப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக பெருசு. அதனால் ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸும் கேட்குறாங்க. டெட் ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணியிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இனச்சுழற்சி பொறுத்த